மாணாக்கர்களுக்கு வணக்கம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வியில் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேர்வுக்கான அசைன்மெண்ட் குறித்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த அசைன்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வருடங்கள் போல் இல்லாமல் இந்த வருடங்கள் மாணவர்களுக்கு மிக எளிமையாக ஃப்ரண்ட் ஷீட்னு சொல்லக்கூடிய அந்த அசைன்மெண்ட்டுடைய FIRSTPAGE, அதை வந்து frontsheet சொல்லுவோம். அந்த FIRSTPAGE வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை மாணாக்கர்களுக்கு பல்கலைக்கழகத்திலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணி அழகாக தெளிவாக சூப்பராக லட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதனால் மாணாக்கர்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இதிலிருந்து மாணவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு கைட்லைன் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மாணாக்கர்கள் அந்த frontsheet வந்து அவங்க கையால் ஃபில் பண்ண வேண்டாம். அவங்க கையால் ஃபில் பண்ணும்போது தான் சம்டைம்ஸ் வந்து அவங்களுடைய அந்த ரிஜிஸ்டர் நம்பரே வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. இப்போ அந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு விடுதலை கிடச்சிருக்கு மாணாக்கர்களுக்கு. இப்போ இதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் லிங்கில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கில் வந்து மாணாக்கர்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்துட்றேன். அதில் போயிட்டு நீங்கள் இப்போ கொடுத்துருக்க மாதிரி இந்த இடத்துல போயிட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், மாணாக்கர்கள் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரோ என்ரோல்மெண்ட் நம்பரோ அப்படிங்கிற நம்பர் வந்து உங்களுடைய ஐடி கார்டில் இருக்கும். இந்த நம்பரை கொடுத்துட்டு அதில் டிஸ்பிளே ஸ்டூடெண்ட் டீட்டெயிலில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கான அந்த frontsheet வந்து உங்களுக்கு யூனிவர்சிட்டியோட அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். நீங்கள் ஃபோனில் Download பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஏ ஃபோர் ஷீட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் Download பண்ணுங்கள். அல்லது வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய் Download பண்ணலாம். இந்த frontsheet வந்து எடுத்துகிட்டு இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்டூடெண்டோடைய பேர் இருக்குது, அவருடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது, அவர் என்ன கோர்ஸ் படிக்கிறார், பிஏ ஹிஸ்ட்ரியா பிஏ தமிழா, என்ன சப்ஜெக்ட், இது இப்போ மொதல் பக்கம் என்ன சப்ஜெக்ட்டு, அந்த சப்ஜெக்ட்டு, அந்த சப்ஜெக்டுடைய பேர், அது கோடு, என்ன எக்ஸாம் எழுத போகிறாரு, அவருடைய சென்டர் கோடு என்ன, கடைசி அவர் சைனை தவிர மற்ற எல்லாமே ஏ டு செட் அதில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எத்தனை சப்ஜெக்ட்டோ அத்தனை சப்ஜெக்ட்டுக்கான முதல் பக்கம் மட்டும் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ பிஏ தமிழ் படிக்கிறீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஏழு பக்கம், ஏழு சப்ஜெக்ட்னா ஏழு பக்கம் அங்கே இருக்கும். நீங்கள் இந்த ஏழு ஏழையும் எடுத்து ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு, ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அசைன்மெண்ட்டுக்கும் முன்னாடியும் நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டு அசைன்மெண்ட் எழுதுவீங்க. அந்த ரெண்டு அசைன்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷீட் வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஷீட்டு தான் இருக்கும். நீங்கள் அதை ஒரு ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒவ்வொரு அசைன்மெண்ட்டுக்கு மேலேயும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் அதில் எந்த ஒரு கரெக்ஷனும் பண்ண வேண்டாம், எதுவுமே நீங்கள் எழுத வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களுடைய சைன் மட்டும்தான் அந்த இடத்துல பண்ணணும். உங்கள் சைனை மட்டும் தெளிவாக கிளியராக பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஒரு மாணவருக்கு அவருக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சப்ஜெக்ட்டுக்கான அந்த ஃப்ரண்ட் ஷீட்டை மட்டும் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி எல்லா மாணவர்களுக்கும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ரீஅட்மிஷன் போட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்ட் ஆறுன்னு போட்டிருக்கோம், ரெண்டு சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சப்ஜெக்ட் கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும், நம்ம எந்த சப்ஜெக்ட் எழுதுறதுன்னு. அப்படி குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் மாணவர் யாருமே குழப்பம் இல்லாமல் தெளிவாக நீங்கள் எழுதுறதுக்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இந்த தடவை மிக தெல்ல தெளிவான ஒரு கைட்லைனோட ஒரு ஒரு அழகான பிடிஎஃப் வந்து மாணவர்கள் Download பண்ணுற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாணவர்களுக்கு இதை பார்த்து பயனடைஞ்சுக்கிடுங்க. இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு மாணவர்கள் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.